யாழ்ப்பாணம் நவாலி கிழக்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா தர்மகுலசிங்கம் அவர்கள் 10-09-2024 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற கந்தையா அன்னம் தம்பதிகளின் அன்பு மகனும், ஆறுமுகம் ரத்னம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், புஷ்பராணி அவர்களின் பாசமிகு கணவரும், காலம் சென்ற கண்மணி மற்றும் பரமேஸ்வரி, கணேஷ், வரதராசா, வில்வராசா, புவனேஸ்வரி, சிவானந்தராஜா ஆகியோரின் அன்பு சகோதரரும், அனந்தசயனன், பிரதீபா, காலம் சென்ற சுஜீபா மற்றும் முகுந்தன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சுரேகா, கிருபானந்தன், விஜிதா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், நேகா, றியா, அர்ஜன், ஹரின், நிறன், அருண், வருண், அபிஷா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.